யாரு எந்த தென்காசியில நீங்கள் வாக்கு செலுத்தி நாம் தமிழக தோற்கடித்து பழனி என்கிற ஒருத்தரை சட்டமன்றத்தில் அனுப்பி அந்த பழனி தாண்ட அதிகமான மறுக்கல சொல்லு இந்த கல்குவாரி யாரோடது நடத்தப்படுகிற சொரண்டையில் நடத்தப்படுகிற எஸ்ஏவி கல்குவாரி யாரோடது உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்புறம் மயிரையா தடுப்பான் காமராஜர் போட்டோ போட்டு ஓட்டு டேய் மண்ணை நாடாத பொன்னை நாடாத பொருளை நாடாத பெண்ணை நாடாத பதவியை நாடாத நாடாரு எங்கள் நாடார் காமராஜர் நாடாரு நீ பழனி நாடாரு போட்டு மண்ணி வைக்கிற நீ காமராஜர் படத்தை பயன்படுத்த என்ன தகுதி இருக்கு என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு அடைமதிப்பான் களம் கல்குவாரியை குறித்தாக்க சத்தியா பேசுறாங்க கிட்டத்தட்ட ஆறு பேர் செத்தது அத்தனை பேரும் நாடாடுறா நாடாடுறா துடிக்குது எங்களுக்கு துடிக்குது செத்தவன் தமிழன் என்று துடிக்குது அடைமதிப்பான் கல்குவாரில் செத்த பிறகு அறுபத்தி மூணு கல்கோரிகளை மதியாரிக்குரிய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் இழுத்து மூடினாரு இழுத்து மூடின கல்கோரிய திறந்தவன் எவன்டா எவன்டா திறந்தது அந்த கல்குவாரி மூடப்பட்ட பொழுது சுரண்டைக்கு ரைடு வந்துடக்கூடாதுன்னு சுரண்டில் இருக்கிற எஸ் ஏவி கல்கோரிய ஒட்டுமொத்த சுரண்ட குப்பையும் கொண்டு போட்டு மூடினவன் எவன்டா அவன் தாண்டா இந்த மண்ணினுடைய மனமுழுங்கி மகாதேவன் நாம முதலமைச்சரை திட்டிகிட்டு இருக்கோம் உண்மையிலே சொல்றேங்க சத்தியமா சொல்றேங்க ஒண்ணுமே தெரியாது துறைமுருகன் ஒருத்தர் இருக்கான் அவன் சாட்டைன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான் இசை மதிவானூர் தம்பி நார் நாரா திமுக தெரியாது சத்தியான ஒரு பொண்ணு திருநெல்வேலி பாராளுமன்ற